இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அகில இந்திய ஆயர் பேரவையும் இந்திய திரு அவைகளின் பேரவையும் இணைந்து ஒவ்வொரு ஆண்டும் தலித் விடுதலை ஞாயிறை சிறப்பிக்கின்றது. இந்த ஆண்டு விளிம்புகளில் தொடங்குகிறது எதிர்நோக்கின் யூபிலி, தலித் கிறிஸ்தவர் விடுதலையில் விடிகிறது இறையாட்சி என்ற தலைப்பிலே தலித் விடுதலை ஞாயிறானது கொண்டாடப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, தலித் என்ற சொல்லை கேட்டாலே இன்று இந்திய சமூகத்திலே சிலருக்கு ஒரு விதமான அச்ச உணர்வு ஏற்படுகின்றது, ஒரு விதமான எதிர்ப்பு மனநிலை ஏற்படுகிறது. தலித் என்றால் அது சாதி அடையாளம் அல்ல, விடுதலையின் அடையாளம், ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலை தாகத்திற்கான அடையாளம். இந்த அடிப்படையிலே தான் தலித் மக்கள், குறிப்பாக தலித் கிறிஸ்தவர்களின் ஒடுக்கப்பட்ட நிலையை சிந்தித்து பார்க்கவும், விவிலிய ஒளியில் திருச்சபை போதனைகளின் அடிப்படையில் இந்த மக்களுடைய வாழ்வு மேம்படவும் சிந்திப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் இந்திய திரு அவை, தமிழக திரு அவை அழைக்கப்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, தலித் மக்களின் இன்றைய நிலை என்ன என்பதை உற்று பார்க்கும்போது அவர்கள் சமூகத்திலே பல்வேறு நிலைகளிலே புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அரசியல் தளத்திலே புறக்கணிக்கப்பட்டவர்களாகவும், பொருளாதார தளத்திலே புறக்கணிக்கப்பட்டவர்களாகவும், தீண்டாமை வன்கொடுமைகளுக்கு உட்படுத்தப்பட்டவர்களாகவும், குறிப்பாக தலித் பெண்கள், தலித் குழந்தைகள் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டவர்களாகவும் இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக தலித் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவத்தை பின்பற்றுவதாலேயே இடஒதுக்கீட்டு உரிமைகளை அவர்கள் இழந்து விடுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சனாதிபதி ஆணை பத்தி மூன்று தலித் கிறிஸ்தவர்களை இடஒதுக்கீட்டிற்கான சலுகைகளை பெறுவதில் இருந்து அவர்களை புறந்தள்ளுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் தலித் கிறிஸ்தவர்கள் தலித் இஸ்லாமியர்களோடு இணைந்து போராடுகின்றார்கள். தலித் கிறிஸ்தவர்களுடைய போராட்டம் என்பது எழுபது ஆண்டுகளுக்கு மேலான ஒரு போராட்டம். இப்படிப்பட்ட போராட்டம் என்பது ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமூகத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு போராட்டமாக அமைய வேண்டும் என்பதை இரண்டாயிரத்தி ஐந்து ஆறுகளிலே தேசிய தலித் கவுன்சில் போராட்டத்தை முன்னெடுத்த போது இப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையானது முன்வைக்கப்பட்டது. ஏனென்றால் தலித் கிறிஸ்தவர்களுடைய இந்த போராட்டம் என்பது ஏதோ அவர்களுக்கான போராட்டமாக கருதப்பட்டு ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமூகமும் முழுமையாக ஈடுபடவில்லை. இந்த பின்னணியில்தான் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அகில இந்திய ஆயர் பேரவையும் தேசிய திருச்சபைகளின் பேரவையும் இணைந்து டிசம்பர் மாதத்திலே பத்தாம் தேதி மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்படுகின்ற வேளையிலே அதற்கு அருகில் உள்ள ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்து சீர்திருத்த சபைகளிலும் சரி, கத்தோலிக்க திரு அவையிலும் சரி, ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமூகமும் தலித் கிறிஸ்தவர்களின் துன்பங்களை நினைத்து பார்த்து அவர்களுக்கான உரிமை குரல்களை ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமூகமும் எழுப்ப வேண்டும் என்பதை முன்னிலைப்படுத்தி ஞாயிறு திருவழிபாட்டிலே பொருத்தமான விவிலிய வாசகங்களை தேர்ந்தெடுத்து சிந்தனைகளை ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமூகத்திற்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த தலித் விடுதலை ஞாயிறை நாம் அனுசரிக்கின்றோம். இந்த ஆண்டு அற்புதமான ஒரு தலைப்பு. ஏனென்றால் இறையடி சேர்ந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய அறைகூவலுக்கு இணங்க விளிம்புகளில் எதிர்நோக்கின் யூபிலி துவங்க வேண்டும். ஏனென்றால் விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்களுடைய குரல்கள் திரு அவையில் பிரதிபலிக்கவில்லை, சமூகத்திலும் பிரதிபலிக்கவில்லை.
காலம் சென்ற இறையியலார் ஃபெலிக்ஸ் வில்ஃப்ரெட் அவர்கள் கூறுவது போல, இந்திய திரு அவையினுடைய எதிர்காலம் என்பது தலித் மக்களின் எதிர்காலத்தில் இருக்கிறது. பிரியமானவர்களே, தலித் கிறிஸ்தவர் விடுதலையில்தான் இறையாட்சி இந்திய மண்ணிலே மலர வேண்டும் என்பதை இந்த ஆண்டு ஆணித்தரமாக சுட்டிக்காட்டுகிறார்கள். இன்று பல்வேறு நிலைகளிலே தலித் மக்களுடைய ஏக்கங்கள் வெளிப்படுகின்றன. திரு அவையிலே பாகுபாடுகள் களையப்பட வேண்டும். இரண்டு கல்லறைகள், இரண்டு தேர்கள், தலித் மக்கள் வீதிகளுக்கு தேர்கள் வருவதில்லை. இரண்டு தூம்பா, இரண்டு கல்லறைகள். சமத்துவ திரு அவையாக நமது திரு அவை இல்லை. இது யதார்த்தம். இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காகத்தான் தலித் விடுதலை ஞாயிறானது அனுசரிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல அன்பிற்குரியவர்களே, தலித் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் என்பதாலேயே மறுக்கப்படுகின்ற இடஒதுக்கீட்டு உரிமைகள் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் சட்ட பாதுகாப்பிலும் பொருளாதார மேம்பாட்டிலும் பல்வேறு தளங்களிலே மறுக்கப்படுகின்ற உரிமைகளை வென்றெடுப்பதற்கான ஒட்டுமொத்த குரலாக கிறிஸ்தவ சமூகம் தங்களது உரிமைகளை ஓங்கி குரல் எழுப்பி ஒலிக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு தலித் கிறிஸ்தவர்கள் புறக்கணிக்கப்பட்ட நிலையிலே திருத்தந்தையின் கீழ் இந்திய மண்ணிலே எவ்வாறு சீரோ மலபார், சீரோ மலங்கரா என்ற தனி திரு அவைகள் இயங்குகிறதோ, அதே போல தலித் மக்களினுடைய கலாச்சாரம், தலித் மக்களுடைய வழிபாட்டு முறை, அந்த பாரம்பரியத்தை ஒட்டி ஒரு தனி திரு அவை திருத்தந்தையின் கீழ் இயங்க வேண்டும் என்ற இயக்கங்களும் வெளிப்படுகின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே தான் நாம் தலித் விடுதலை ஞாயிறை அனுசரிக்கின்றோம். தலித் விடுதலை ஞாயிறு என்பது தலித் கிறிஸ்தவர்களுக்கான அல்லது தலித் மக்களுக்கான ஒரு கொண்டாட்டம் மட்டுமல்ல அன்பிற்குரியவர்களே, ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமூகமும் தலித் கிறிஸ்தவர்களின் வேதனையை, துன்பத்தை உணர வேண்டும். பவுலடியார் கூறுவது போல, கை கால் துன்புற்றால் உடல் முழுவதும் அதை உணர வேண்டும். இதுதான் நமது கிறிஸ்தவ மனநிலை. சாதியும் கிறிஸ்துவும் ஒன்று சேர்ந்து செல்ல முடியாது. சாதியை தேர்ந்தெடுக்க வேண்டும் அல்லது இயேசு கிறிஸ்துவை தேர்ந்தெடுக்க வேண்டும். எனவே சாதிய மனநிலை என்பது கிறிஸ்துவின் மனநிலைக்கு எதிரானது. இறுதியாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விண்ணையும் மண்ணையும் படைத்த தந்தையாகிய இறைவனை நம்புகிறேன் என்று சொல்கிறோம். இறைவன் நம் எல்லோருக்கும் தந்தை என்றால் நாம் அனைவரும் கிறிஸ்துவிலே சகோதரர்கள், சகோதரிகள். இந்த அடிப்படை இறை நம்பிக்கை கோட்பாட்டிற்கு எதிராக இருப்பதுதான் சாதியும் தீண்டாமையும். எனவே இந்த அடிப்படை கிறித்தவ நம்பிக்கைக்கு சான்று பகர வேண்டுமென்றால் சாதிய மனநிலையை கடந்து கிறிஸ்தவ அன்பிலே வேரூன்றி சகோதர சகோதரிகளாக வாழ முன்வருவோம். எனவே இந்த யூபிலி ஆண்டிலே நமது சிந்தனைகள் ஒடுக்கப்பட்ட, குறிப்பாக இந்திய சமூகத்திலும் தமிழகத்திலும் விளிம்பு நிலையில் வாழ்கின்ற நம்முடைய தலித் சகோதர சகோதரிகளுடைய வாழ்வு மேம்படுவதற்கான ஒரு முன்னெடுப்பை முன்மொழிகின்ற ஞாயிறாக தலித் விடுதலை ஞாயிறு அமையட்டும். விடுதலை நாயகன் இயேசு முன் செல்ல அவர் பின்னே சமத்துவ பாதையிலே, சகோதரத்துவ பாதையிலே பயணிப்போம். இந்த ஞாயிறு திருவழிபாடுகளிலே நாம் பக்தியோடும் அதே வேளையிலே விடுதலை உணர்வோடும் பங்கெடுப்போம். நன்றி.